வணக்கம், நான் srirangam ravi உங்களோட பேசிகிட்ருக்கேன். இது ஏப்ரல் மாதத்திற்கான மாத பலன்கள். மேஷராசி மேஷராசி நேயர்களை பொறுத்த வரைக்கும் ரொம்ப நல்ல காலம் தொடர்ச்சியாக தான் உங்களுக்கு இருக்குது. அப்போ இந்த ஏப்ரல் மட்டும் என்ன எக்ஸம்ஷனாக இல்லை, நல்ல காலம், நல்ல நேரம். ஆனால் கிட்டத்தட்ட ஆறாம் தேதி வரைக்கும் எப்படி இருக்குன்னா, மூணுக்கும் ஆறுக்கும் உள்ள புதன் உங்களுடைய ராசியில் சஞ்சாரம் பண்ணுறதுனால ஹெல்த்து சம்பந்தமாக சில தொந்தரவுகள் வரலாம். அதை மட்டும் கொஞ்சம் கவனமாக பார்த்துக்கணும். இதில் முக்கியமாக எப்படி இருக்குன்னா, இந்த ஏப்ரல் மாதம் ஆறாம் தேதி வரைக்கும் புதன் இங்கே இருக்கார். அதுக்கப்புறம் அவர் பன்னெண்டாம் வீட்டுக்கு போயிடுறார். அதே நேரத்தில் இந்த பதினாலாம் தேதி வருடப்பிறப்புன்னு சொல்கிறோம், சூரியன் உங்கள் ராசிக்குள்ளே பிரவேசம் பண்ணுறார். எப்போவுமே சூரியன் ராசிக்குள்ளே பிரவேசம் பண்ணி இருக்கும்போது அந்த இடத்துல சூரியன் குரு அதை சனி பார்க்கிறார் அப்படிங்கும்போது முக்கியமாக ஒரு கவனம் என்னென்னா, உஷ்ணாதிக்க சம்பந்தப்பட்ட நோய்கள் தாக்கலாம். அதில் உங்களுக்கு கொஞ்சம் கூடுதல் கவனத்தோடு நீங்கள் இருக்க வேண்டியது அவசியம். ஏன்னா புதன்னு சொல்லக்கூடியவர் கொஞ்சம் நர்வ்ஸு, இந்த ஃபைன் நர்வ்ஸ் சொல்லுவோம், அதை பார்க்குறார் அவர். ஸோ அந்த இடத்துல அவர் பன்னெண்டாம் இடத்துல நீச்சஸ்தானம் போகிறார். அதே நேரத்தில் வந்து இப்படி ஒரு நிகழ்வும் இருக்கிறதால கொஞ்சம் ஹெல்த்தில் மட்டும் கொஞ்சம் கான்ஷியஸாக இருக்கேன். மற்றபடி உங்களுடைய ஃபினான்ஸோ இல்லை உங்களுடைய மற்ற ஆக்டிவிட்டீஸோ உங்களுக்கு ரொம்ப ரொம்ப அனுகூலமாகவும் நன்னாவும் தான் இருக்குது. ஆனாலும் அதில் வந்து ஒன்றும் பிரச்சனைகள்லாம் நான் பார்க்கல. இந்த ஒரு காலகட்டத்தில் சில நிகழ்வுகளும் இருக்குது. அதாவது கிட்டத்தட்ட இந்த பதினோராம் வீட்டில் சனியும் செவ்வாயும் சேர்ந்துருக்காங்க. அதுக்கப்புறம் இருபதாம் தேதி செவ்வாய் மீன ராசிக்குள்ளே வந்துடுறார். அப்போ லக்னாதிபதி பன்னெண்டாம் வீட்டில் இருக்கார் அப்படின்னு சொல்லும்போது சில எதிர்பாராத நல்ல பிரயாணங்கள் கூட நிச்சயிக்கப்படலாம், இல்லை நடக்கலாம். அப்போ வெளிநாட்டு பயணங்கள்லாம் பற்றி நீங்கள் யோசிச்சிருந்தீங்கன்னா அது நல்லபடியாக இருக்கும். ஸ்டூடெண்ட்ஸ் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக எழுதணும் எக்ஸாமை. தப்பு தப்பாக சில நேரங்களில் சில சின்ன மிஸ்டேக்ஸ் எல்லாம் சில்லியாக பண்ணுறதுக்கு சான்சஸ் இருக்குது. மேஷராசியில் பிறந்தவங்க குறிப்பாக ஸ்டூடெண்ட்ஸு கொஞ்சம் ஃபோக்கஸ்டாக வேலை பாருங்கள், அது உங்களுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். மற்றபடி பார்த்தா மேஷராசியை பொறுத்தவரையில் தவறுன்னு சொல்கிற மாதிரி எதுவுமே இல்லை, எல்லாமே பாசிட்டிவாக தான் இருக்குது. இந்த வீடு வாங்கணும், மனை வாங்கணும் இதெல்லாம் நினைக்கிறவங்க தாராளமாக செய்யுங்க. வீட்டில் சுபகாரியங்கள்லாம் நடக்கிறதுக்கான ஒரு டேஸ் எல்லாம் ஃபிக்ஸ் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா தாராளமாக ஃபிக்ஸ் பண்ணலாம். அதனால் எல்லா விதமான விஷயங்களுக்கும் இது உகந்த காலமாகத்தான் உங்களை பொறுத்தவரையில் அமைகிறது. நிறைய பேர் என்னை எப்படி காண்டாக்ட் பண்ணுறதுன்னு கேட்குறாங்க. srirangam ravi ஒன், ஒன்றுன்னா ஓஎன்இ போடக்கூடாது, srirangam ravi ஒன்றா number. So srirangamravi one at Gmail dot com இந்த அட்ரஸ்க்கு எனக்கு என்ன மெயில் அனுப்பணுமோ உங்களுடைய குவேரிஸ் அனுப்புங்க. ஆனால் இதில் முக்கியமான ஒரு விஷயம் என்னென்னா, இந்த குவேரிஸ் வந்து ஒன்லி ஃபார் அப்பாயின்மெண்ட்ஸ். அப்பாயின்மெண்ட்ஸுக்கான கட்டணமும் உண்டு.
உங்களுடைய பிரச்சனைகளில் வந்து நான் கவனமாக பார்த்து உங்களுக்கு நான் பத இது பண்ணுறேன், பேசுகிறேன் உங்களோட. ஆனால் எல்லாமே டெலி இந்த டெலிஃபோன் மூலமான ஒரு டிஸ்கஷன்ஸாக தான் இருக்கும். ஆனால் இதில் முக்கியமான ஒரு விஷயம், அவசியம் உள்ளவர்கள் மட்டும் இதை உபயோகப்படுத்திங்க. வணக்கம்.